லிவிங் ரிலேஷன்ஷிப் இன்றைக்கி உலகம் முழுவதும் இருக்குது. ஸோ அந்த காலத்துலேயும் இருந்துச்சு, இப்பயும் இருக்குது. ஸோ அந்த காலத்தில் இருந்தது வெளியே தெரியாமல் இருந்துச்சு, இப்போ வெளியே தெரிஞ்சிருக்குது. அதுக்கு தான் நான் சொன்னேன், இது அஃபையர்லேயும் இருக்காது, ரிலேஷன்ஷிப்லேயும் இருக்காது. ஸோ இப்போ இவங்கெல்லாம் எல்லாருமே இப்போ ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட்டு இங்கே வந்து என்னென்னா, அதுக்கு இன்னொரு வார்த்தை என்னென்னா, life partner or business partner, ரெண்டுக்குமே ஏழாம் இடம் தான். இங்கே லைஃப்பை பார்ட்னர் தான் சொல்லியிருக்கிறாங்க. பார்ட்னர் எப்போ வேணாலும் ஒன்றா இருக்கலாம், எப்போ வேணாலும் பிரியலாம். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப், லிவிங் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அவங்க ஜாதகத்தில் இருந்த இதே ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தோடு இருக்கும். அப்படி இருந்தால் அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க, ஒரு ஆண் ஜாதகத்தில் பெண் ஜாதகத்தில். இந்த ரிலேஷன்ஷிப்பை இவங்க எப்போ வேணாலும் விலக்கிக்கலாம். என்னோட பிடிச்சா இருக்க போகிறாங்க, இல்லைன்னா விலக போகிறாங்க, அப்படி தான் அர்த்தம். ஸோ அதுதான் அவங்க ஜாதகத்தில் இருக்கும். எல்லாரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது இல்லை. ஆனால் இப்போ அந்த ட்ரெண்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு தான் இருக்குது, நிறைய வருது. நிறைய சில நாடுகள்லாம் கவர்மெண்ட்டே அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய கவர்மெண்ட்டு அது சம்மந்தமான பரிசீலனையில் இருக்குது, சட்டம் பண்ணலான்னு. பட் இந்த ரிலேஷன்ஷிப்லாம் அவங்க ஜாதகத்திலே இருக்கும்.